நிலா காலையிலேயே எழுந்துக்கிறாங்க. எழுந்து குளிச்சுட்டு சாமி கும்பிடுறாங்க. அப்போ சோழனோட அண்ணன் கேட்குறாரு, என்னப்பா இரு நான் போய் டீ போட்டு கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு. என்னன்னா யாரையுமே காணும், எல்லாரும் எங்கே அப்படின்னு நிலா கேட்குறாங்க. அதுவாப்பா காலைல சீக்கிரமாக எல்லாருமே எழுந்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறாரு. உண்மையாவா, ரொம்ப சந்தோஷமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்கிறாங்க. இனிமே இப்படி தான்ப்பா நடக்கும், சரி நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போகிறாரு. நிலா அப்படியே வெளியே வராங்க. வெளியே வந்து பார்த்தா கோலம்லாம் போட்டிருக்கு. என்ன இது கோலம்லாம் போட்டிருக்கு, யார் போட்டா அப்படின்னு கேட்குறாங்க. நான் தான் போட்டேன் அப்படின்னு சோழன் சொல்கிறாரு. நீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்டுட்டு இருக்காங்க. அண்ணி அவரு பொய் சொல்கிறாரு, நான் தான் போட்டேன், அண்ணெல்லாம் போடலை அப்படின்னு சொல்கிறாரு. ஓ பல்லவா நீ தான் போட்டியா, நல்லா இருக்கு கோலம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ டெய்லி நானே போடவா அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் கேட்குறாரு. இல்லை இல்லை வேண்டாம் வேண்டாம் நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே பேசிக்கிட்டே இருக்காங்க. அவங்க அப்பா அப்படியே வராரு. வந்த உடனே அப்படியே ஒரு மாதிரி இருக்காரு. அதுக்குள்ளே சரி எல்லாரோட ட்ரெஸ்ஸும் கழட்டி கொடுங்க நான் துவைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சோழனோட அண்ணன் சொல்கிறாரு. எதுக்கு எதுக்கு எல்லாரோட துணியை நீங்கள் துவைக்கணும், இங்கே பாருங்க அவங்கவுங்க துணியை அவங்கவுங்க தான் துவைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ என்னாலாம் துவைக்க முடியாது அப்படின்னு சோழன் சொல்கிறாரு. பல்லவன் எல்லாருமே சொல்கிறாங்க, இங்கே பாருங்க அவரும் பாவம் தானே, வெளியவும் வேலைக்கு போகிறாரு, வீட்டில் வந்தும் சமைக்கிறாரு, இந்த பக்கம் பெருக்கிறாரு அந்த பக்கம் பெருக்கிறாரு, அவரை பார்க்கவே கஷ்டமாக இல்லை உங்களுக்கு, உங்கள் உங்கள் துணியை துவைக்கிறது அப்படி என்ன பெரிய விஷயம் அப்படின்னு நிலா அப்படியே திட்டுறாங்க. எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. அதுக்குள்ளே அவங்க அப்பா வராரு. வந்த உடனே அப்படியே அப்படியே எல்லா இடத்துலையும் கையெல்லாம் வச்சு அப்படியே சொரிஞ்சிட்டு இருக்காரு. ஐயோ அப்பா கம்முன்னு இருப்பா அப்படின்னு கையை எடுத்து விடுறாங்க. ஏண்டா ஏண்டா எனக்கு ரொம்ப அரிக்குது, நான் சொரிக்கிறேன், என்ன சொரிக்கிறேன் என்னடா அப்படின்னு சொல்கிறாரு. ஐயோ அப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க உங்கள் துணியை கூட நீங்கள் தான் துவைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சோழனோட அப்பா கிட்ட சொல்கிறாங்க. என்னம்மா என்ன ஓவராக பண்ணிட்டு இருக்க, இங்கே பாரு எனக்கெல்லாம் நீ ரூல்ஸ் போட்டுட்டு இருக்காத, உன் எல்லையை நீ மீறுற, என் பொண்டாட்டி இருக்கும்போது கூட இப்படிலாம் பண்ணல, நீ என்ன என்ன இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவப்படுறாரு. இங்கே பாருங்க நீங்கள் கண்ட இடத்துல உட்காடுறீங்க, உங்கள் ட்ரெஸ் ரொம்ப அழுக்காகுது, அவங்கவுங்க ட்ரெஸ் அவங்கவுங்க துவைச்சிக்கோங்க, அதுதான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நிலா அப்படியே உள்ளே போகிறாங்க. உள்ளே போய் அப்படியே உட்காந்துட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே ஃபோன் வருது, அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. ஹலோ யார் அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்குறாங்க. நான் தாம்மா உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன்ல போலீஸ், அவங்க தான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே நிலா அப்படியே பார்க்குறாங்க. என்னது நீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம்மா கல்யாணம் பண்ணி வச்சோம்ல, என்ன இப்போ ரெண்டு பேரும் நல்லா இருக்கீங்களா, சோழன் உங்களை நல்லா பார்த்துக்கிறாரா அப்படின்னு போலீஸ் கேட்குறாரு. ஆ நல்லா தான் இருக்கும், நல்லா தான் எங்களை பார்த்துக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் ஏம்மா டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்க அப்படின்னு கேட்குறாரு. அதை கேட்டோன்னே அப்படி நிலா ஷாக் ஆகுறாங்க. அப்படியே அமைதியாக இருக்காங்க. இங்கே பாருமா என்ன பிரச்சனைனாலும் சரி, இது வந்து போலீஸ் ஸ்டேஷன், நீ எங்கே போனாலும் எல்லாமே எங்களுக்கு மெசேஜ் வந்துடும், புரியுதா? எதுக்கு நீ டிவோர்ஸ் பண்ண போகிற, ஏன் உன்னை நல்லா பார்க்கலையா, கொடுமைப்படுத்துகிறாங்களா? ஐயோ அதெல்லாம் இல்லை, நல்லா தான் பார்த்துக்கிறாங்க, அவங்க வீட்டில் இருக்க எல்லாருமே என்னை நல்லா தான் பார்த்துக்கிறாங்க அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. அப்புறம் எதுக்குமா நீ டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணுற அப்படின்னு கேட்குறாரு. இங்கே பாரு நீ டிவோர்ஸ்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. ஆ சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா அப்படியே ஓடி வராங்க.
சோழன் வெளியே நின்றுட்டு இருக்காரு, பாட்டெல்லாம் கேட்டுட்டு இருக்காரு. பாட்டு கேட்கும்போது இங்கே பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. நிலா வந்து பேசுகிறாங்க. இங்கே பாருங்க, போலீஸ் எனக்கு ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணி என்ன தெரியுமா சொன்னாங்க, டிவோர்ஸ் எதுக்கு பண்ணுறீங்கன்னு கேட்குறாங்க அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. அப்படியா, எனக்கு கூட அந்த போலீஸ் ஃபோன் பண்ணாங்க, நமக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்கல்ல அந்த போலீஸ், அவங்க என்கிட்டயும் அப்படி தான் கேட்டாங்க, நான் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டேன் அப்படின்னு சோழன் சொல்கிறாரு. என்னங்க இப்படி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்குறாங்க. இங்கே பாருங்க, அந்த வக்கீல் இல்லை, எங்கே போனாலும் அவங்களுக்கு தெரிஞ்சிடும் அந்த போலீஸ்க்கு, அதனால டிவோர்ஸ்லாம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நிலா ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிக்கிட்டே போகிறாங்க. அப்படியே பயங்கரமாக டான்ஸ் ஆடுறாரு. அப்பா நிலா இனிமேல் நம்மளை டிவோர்ஸ் பண்ணவே மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சந்தோஷப்படுறாரு சோழன். எல்லாருமே சேர்ந்து வெளியே இருக்காங்க. அவங்க அப்பா வெளியே உட்காந்து பேப்பர் படிச்சுட்டு இருக்காரு. அங்கேருந்து கார்த்திகாவோட மாமா வராரு. இங்கே பாருங்க உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை கண்டுக்கவே இல்லை. சோழனோட அப்பா அப்படியே பேப்பர் படிச்சுட்டு இருக்காரு. அப்படியே ரொம்ப பேப்பர் படிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு நின்றுட்டு இருக்காரு. இங்கே பாருங்க உடனே என்ன என்ன எதுக்கு வந்து இங்கே கூப்பிட்டுட்டு இருக்க அப்படின்னு அவங்க அப்பா அப்படியே திட்டுறாரு. இங்கே பாரு, கார்த்திகாவுக்கு கல்யாணம் வந்து முடிவு பண்ணியிருக்கோம், கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும், இதுக்கு நடுவில் உங்கள் வீட்டில் இருக்க யாரும் வந்து பிரச்சனை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அப்படியே சோழனோட அப்பாவுக்கு கோவமாக வருது. எழுந்து நிற்கிறாரு. ஏன்னா ஓவராக பேசுகிற, எங்கள் வீட்டு பையன் அங்கே வந்தானா, உன் வீட்டு பொண்ணு தான் இங்கே வந்தது, ஒழுங்காக உன் பொண்ணை பார்த்துக்கோ, இங்கே வந்து நான் பேசிகிட்டு இருக்காத, போலீஸ் ஸ்டேஷனில் என்ன சொன்னாங்க, ஒழுங்காக போ அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே பாரு, உங்ககிட்ட நான் சண்டைலாம் போட வரல, கல்யாணத்துக்குலாம் நீங்கள் வரக்கூடாது, எதுவும் தடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. அதெல்லாம் யாரும் வர மாட்டாங்க போ அப்படின்னு சொல்கிறாரு. அங்கேருந்து அப்படியே கார்த்திகோட அவ மாமா போகிறாரு. இங்கே பாருங்க, இவங்க பண்ணுறதெல்லாம் எவ்வளோ பெரிய தப்பு அப்படின்னு சோழன் சொல்கிறாரு. அவங்க தானே இங்கே வந்தாங்க, எங்கள் அண்ணன் என்ன தப்பு பண்ணார், எங்கள் அண்ணன் தங்கமானவர் அப்படின்னு சோழன் சொல்லிட்டு இருக்காரு. வாங்க பா வந்து பாண்டி வந்து அப்படியே ஒர்க் பண்ணிகிட்டே இருக்காரு. அங்கே வந்து லாயர் வராரு. வந்தோடனே அந்த மெக்கானிக் ஷெட்டில் சொல்கிறாரு, என்னப்பா என்ன பிரச்சனை, உங்கள் அண்ணன் அண்ணி ரெண்டு பேருமே வந்தாங்க, என்கிட்ட வந்து டிவோர்ஸ் கேட்டாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அப்படியே பாண்டி பயங்கரமாக ஷாக் ஆகுறாரு. என்ன சொல்கிறீங்க, சோழ அண்ணனா? ஆமாம், அவர் தான் வந்தார், அவங்க ஒய்ஃபை கூட்டிகிட்டு வந்தார், கல்யாணம் ஆகி ரெண்டு மாதம் தான் ஆகுது, எங்கள் ரெண்டு பேருக்கும் டிவோர்ஸ் வேணும்னு கேட்குறாரு, என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்குறாரு. எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பாண்டி சொல்கிறாரு. சரி நான் வீட்டில் போய் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாரு. யோசிக்கிறாரு, ரெண்டு பேருக்குள்ள என்ன பிரச்சனை, எதுக்கு டிவோர்ஸ்லாம் பண்ணுறாங்க, ஆனால் அப்படிலாம் ஒன்றுமே வீட்டில் நடக்கலையே, ஒரே மாதிரி அப்படியே அமைதியாக இருக்காங்க, ஒன்றுமே புரியலையே, சரி கேட்கணும் அப்படின்னு சொல்லி.